தண்டபாணி ஐயா, சீனிவாசன் ஐயா 10 10 நிமிடம் முடிஞ்சா நீங்க பேசலாம். எல்லாருக்கும் சிரமத்துக்கு மன்னிக்கணும், தாமதத்துக்கு மன்னிக்கணும். நம்ம கருத்துரை கூட போக முடியல. தண்டபாணி சார் நீங்க பேசலாம்.
வணக்கம்.
நன்றி.
இந்து நிவ பஞ்சமுக ஹஸ்ததசயுக்தம் சூலவரடங்கமசி வஜ்ரமபயம் ஸ்யாத் வாசவரதாங்குசமணிர்தகணவாமே ஸ்வேத கமலாசன சதா சிவஸ்வரூபம். நமஸ்தே ஹஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய த்ரிபுராந்தகாய த்ரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமஹ. ஓம் நம சிவாய.
நன்றி.
அற்புதமான இந்த சிவராத்திரியில சிவனுடைய பெருமையை பற்றி பேசுகின்ற இந்த சித்தர் வரிசையில எனக்கு அகப்பேய் சித்தர் என்ற ஒரு தலைப்பை கொடுத்து எனக்கு பேச வாய்ப்பளித்த திருமலைவாசன் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஊனம் என்பது உடலில் அல்ல உள்ளத்தில்தான் என்பதை பல முறை நிரூபித்து காட்டியவர். வாழ்க்கையில அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம், ஆகச்சிறந்த ஒரு உதாரணம்னா திருமலைவாசன் தான். ஆக்சுவலா ஏன் அதை சொல்லணும் அப்படின்னா, சித்தர்களுடைய கூற்றும் இதுதான், மனசுதான். சிவன் அப்படின்னாலே நம்ம மனசு சம்பந்தப்பட்டதா, சித்தர்கள் அப்படின்னாலே மனசு சம்பந்தப்பட்டதா வருது. அந்த வகையில மனம் அப்படின்ற ஒரு விஷயம், அந்த அகம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஊனத்தை வந்து எப்படி களைவது, இந்த உலகத்தை வந்து எப்படி பார்க்கறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல விளக்கங்களை கொடுத்தவர்கள் தான் சித்தர்கள். அந்த வகையில எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு அகப்பேய் சித்தர். ஆக்சுவலா அகப்பேய் சித்தர் அப்படின்னா அவருடைய இயற்பெயர் வந்து நாயனார். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூருடைய பரம்பரையை சார்ந்தவர். அவரை போலவே நெசவாளர் குடும்பத்துல வந்தவங்க. வீடு வீடா துணிகளை கொண்டு போயிட்டு விற்று அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு பிழைப்பை நடத்தக்கூடியவர். இப்படி ஒவ்வொரு வீடாக சென்று பார்க்கின்ற போது ஒரு மக்களினுடைய அபிமானங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாற்றையும் பார்ப்பதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அப்ப இந்த மக்கள் இவ்வளவு துன்பப்படுறாங்களே, இந்த மக்கள் வந்து மாயையிலிருந்து விடுபட என்ன பண்ணலாம் அப்படின்னு புத்தருக்கு இப்படிதான் ஒரு எண்ணம். அந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு நினைச்சார் புத்தர். அதனால அதே போலதான் இவரும். அப்ப இந்த உலக மக்கள் கிட்ட எல்லார்கிட்டையும் ஆசை இருக்கு, அந்த மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு, அது அறுபட்டாதான் அதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவருக்குள்ள வருது. அப்ப அந்த மக்களை இந்த மாயையிலிருந்து மீட்டெடுக்க வேணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தன்னுடைய மனதை அடக்கி ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு உருவாகுது. அப்போ தன்னுடைய மனதை எப்படி அடக்கி ஆள வேண்டும், அதற்கான வழிமுறைகள் என்ன? தியானம் தான், தவம் தான்.
சரி, என்ன பண்ணலாம்? தேடுறாரு. காடு மலை எல்லா இடத்துலையும் அப்படியே சுத்தி சுத்தி அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில வந்து ஒரு போதி மரத்தை வர ஜோதி மரத்தை பார்த்து அதனுடைய ஒரு பொந்து இருக்கு, அதுக்குள்ள போயிட்டு தவம் மேற்கொள்றார். பொதுவாகவே ஒருவரை வந்து குருவாக எடுத்துக்கொண்டு நாம் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். சித்தர்கள் அப்படின்னாலே அவர்தான். பாம்பாட்டி சித்தரை வந்து குரு வந்து அகப்பேய் சித்தர். அவரும் பாம்பாட்டி சித்தர் வந்து நம்ம அகப்பேய் சித்தரை குருவாக எடுத்துக்கிட்டார். அப்ப அகப்பேய் சித்தர் வந்து யாரை குருவாக எடுத்துக்கிட்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாச பகவானை தான் குருவாக எடுத்துக்கிறார். அப்ப வியாசரை பகவானை வந்து நோக்கி தவம் இருக்கிறார், கடும் தவம் இருக்கிறார். ஒரு நாள் இவருடைய தவத்தை மெச்சி வியாச முனிவர் இவருக்கு வந்து காட்சியை கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாம அவருக்கு தவப்பேற்றையும் ஒரு மந்திர உபதேசங்களையும் அரிய மந்திர உபதேசங்களையும் கொடுக்கிறாரு. அதுல இருந்து தான் இவர் அகப்பேய் சித்தர் என்று இந்த உலகுக்கு அறிமுகமாகிறார். ஆக்சுவலா நாயனார் தான் அவருடைய இயற்பெயர். அதுக்கப்புறம் தான் அகப்பேய் சித்தர் என்று இவர் மாறுறார். அகம்னா உள்ளம். இந்த உள்ளத்தை பேயாக வர்ணித்து பாடியதால, பேயாக பாவித்து பாடியதால அவருக்கு அகப்பேய் சித்தர் என்ற ஒரு பெயர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த அகப்பேய் சித்தனுடைய ஜீவ சமாதி பார்த்தீங்கன்னா நமக்கு விருதாச்சலம் பக்கத்துல மணவாளநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு கொளஞ்சியப்பர் ஆலயம்னு இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த கொளஞ்சியப்பர் ஆலயம் மிக சிறப்பான ஒரு ஆலயம். ஒரு முருகன் கோவிலுடைய சிறப்பான ஒரு முருகன் கோவில். அது சுயம்புவான ஒரு முருகன் கோவில். ஆக்சுவலா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த முருகர் கோவில் இருக்கக்கூடிய இடமே வந்து அகப்பேய் சித்தருடைய சமாதி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே என்னதான் தெரியல, அந்த முருகர் கோவிலுக்கு அவ்வளவு மகத்துவம். மணவாளநல்லூர் விருதாச்சலம் பக்கத்துல கொளஞ்சியப்பர் கோயில்னு இருக்கும். அங்க வந்து முருகர் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா அகப்பேய் சித்தருடைய சமாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு மேலதான் முருகர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து எனக்கு கிடைச்சது. இப்போ அகப்பேய் சித்தரை பற்றி இவ்வளவுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் இவர் என்ன நினைக்கிறார், இவருடைய சிந்தனை என்ன? மனம் ஆசையால் ஆடுகிறது, ஆணவத்தால் ஆடுகிறது, பாசத்தால் ஆடுகிறது, வேஷத்தால் ஆடுகிறது. இந்த மனதை அடக்கி ஆள வேண்டும். இது பேயாட்டம் ஆடுது. இந்த பேயை நாம் அடக்கி ஆள வேண்டும். அங்கும் இங்கும் ஆடி ஓடி நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகின்ற, துன்பப்படுத்துகின்ற இந்த பேயை நாம் அடக்கி ஆள வேண்டும். நஞ்சுண்ணவும் வேண்டாம், நாதியற்று திரியவும் வேண்டாம், அந்த இறைநாதன் உன்முன் தோன்றுவான் என்பது இவரினுடைய வாக்கு. இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனைகள் ரெண்டே வரியில அழகா சொல்றாரு பாருங்க. நஞ்சுண்ணவும் வேண்டாம், நாதியற்று திரியவும் வேண்டாம். இந்த ரெண்டு தான் உலகத்துல இப்ப இருக்கு. நாதியற்று திரிதல்னா யாரும் இல்லாத அனாதைகளாக இருக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம பக்கம் யாரும், நம்ம கூட இருக்கிற குடும்பினர்கள் கூட, அல்லது நட்பு வட்டாரம் அல்லது அலுவலகங்கள் எங்கேயுமே பாருங்க, சில நேரங்கள் நாம் தனித்து விடப்படுகிறோம். நாதியற்ற ஒரு நிலை.
அதுக்கு அடுத்த நிலை என்னன்னா விரக்தியினுடைய உச்சத்தில் நஞ்சு உண்ணுதல். இந்த இரண்டு தான். இன்னும் இதுக்குள்ளேயே தான் எல்லாமே அடக்கம். நஞ்சு இல்லை சார் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறோம், நம்ம யாரும் இல்லாத அனாதையாக இருக்கின்ற போது நல்ல சோறு சாப்பிட்டா கூட அது நஞ்சுக்கு சமம் தான். அப்படி ஒரு பயனற்ற வாழ்க்கை வாழுகின்ற போது, தனித்து பயனற்ற வாழ்க்கை வாழுகின்ற போது, சாப்பிடுகின்ற போது அது எல்லாமே நஞ்சு உணவு போல, ஒரு நாதியற்ற நிலை போலதான். எனவே சித்தர்களை பொறுத்தவரையில் நாதியற்ற நிலை, நஞ்சுண்ணவும் வேண்டாம். அதை தான் இவர் அழகாக சொல்றாரு, நஞ்சுண்ணவும் வேண்டாம், நாதியற்று திரியவும் வேண்டாம், அந்த இறைநாதன் உன்முன் தோன்றுவான். எந்த இறைநாதன் நம்முள் தோன்றுவான்? நமக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனசாட்சிப்படி நம்ம நடந்துகிட்டா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அழகா சொல்றாரு பாருங்க, தன்னை அறிய வேண்டும், அகப்பை சாராமல் சார வேண்டும், பின்னை அறிவதெல்லாம் அகப்பை பேயறிவு ஆகும் அப்படின்னு சொல்றான். அதாவது தன்னைத்தான் உணர்தல் வேண்டும் சொன்னா செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவாங்க. தன்னைத்தான் உணர்தல் வேண்டும். கல்வியிலேயே அதை சொல்லுவாங்க, தன்னை உணர்தல் தான் முதல்ல அவசியம். எப்படி நாம் தன்னை உணர வேண்டும்? நம்மளுடைய இயல்பை அறிந்து நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல நெறிமுறைகளை நாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாலே போதும். அதுதான் பின்னை அறிவதெல்லாம் அகப்பை பேயறிவு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டான். நாம் எதை ஒன்றை பயன்படுத்துகிறோமோ அது பின்னர் தொடர்ந்து வரும். அதாவது நல்ல நெறிமுறைகளை நம்மளுடைய மனதை நம்ம பக்குவப்படுத்தி விட்டால் அது நம்ம நல்ல நெறிமுறைகள் நம்மளை தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். கெட்ட நெறிமுறைகளுக்குள்ள நம்ம போயிட்டா அடுத்தடுத்து கெட்டதுதான் நம்மளை வந்துட்டு இருக்கும். இது சாத்தியமா சார்? கண்டிப்பா சாத்தியம். ஒரு சின்ன ஒரு உதாரணம், நீங்க ஒரு மொபைல் எடுத்துக்கங்க, அதுல வாட்ஸ்அப்ல ஒரு விஷயத்த தேடுங்க. நீங்க வந்து சிவன் அடிச்சீங்கன்னா சிவன் சம்பந்தமா, கடவுள் பக்தி சம்பந்தமாவே வந்துட்டு இருக்கும். திடீர்னு இலக்கியத்துக்குள்ள போங்க, இலக்கியம் ஏதாவது ஒரு தலைப்பு போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது இலக்கியம் சம்பந்தமா உங்களுக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க, யாரோ பக்கத்துல இருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி. ஜோதிடம்னு போட்டீங்கன்னா ஜோதிட ரீதியா வந்துட்டு இருக்கும். இது எப்படி கிடைக்குது பாருங்க, நம்மளுடைய மனசை அவங்க கேப்சர் பண்றாங்க. நம்ம மனம் எதை நாடுகிறதோ அதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் இன்றைய இணைய உலகம். இது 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 சாத்தியம் அப்படின்னா அப்ப இந்த மனசு எதுக்கு கட்டுப்படுமோ அதை இயக்குவது. அப்ப நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், இந்த உலகம் நம்மளை எப்படி இயக்கி கொண்டிருக்கிறது என்ற ஒரு ஒரு அசாதாரணமான நிலை இது. இதை வந்து எப்படி ஒரு சின்ன விஷயத்துல சொல்லிட்டாங்க பார், தன்னை அறிய வேண்டும், அகப்பை சாராமல் சார வேண்டும்னு சொன்னான். அப்புறம் சொல்றாரு பாருங்க, ஒப்பனை அல்லவடி அகப்பை உன் ஆணை சொன்னேனே, அப்புடன் உப்பெனவே அகப்பை ஆராய்ந்து இருப்பாயேன்னு சொன்னான். அப்பு உப்பு ரொம்ப அழகா சொல்றா பாரு. அப்புனா நீர், உப்பு, அப்புடன் உப்பு கலந்திருத்தல் போல இந்த இறைவன் இந்த உலகத்தில் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அப்போ நமக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாரும் பேசுவோம். நமக்கு மனசாட்சியோட நாம் நேர்மையாக செயல்பட்டால் நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம நினைக்கிறோம் நம்ம ஒரு செயல் பண்றோம், இது யாருக்கும் தெரியாது அப்படின்னு. அதுக்குதான் சொல்றாரு, அப்புடன் உப்பு கலந்தார் போல இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறார், அவர் பார்த்துட்டு இருக்காரு. அதனால இது வந்து நம்ம யாருக்கும் தெரியலன்னு நினைக்க வேண்டாம். அதனால நம்ம மனசாட்சிக்கு துரோகம் இல்லாம நம்ம நடந்துக்கிறோம் அப்படின்னாலே நாம் இந்த உலகத்தில் பிறந்ததற்கு ஒரு நல்ல பலன், வாழ்வதற்கு தகுதி படைத்தவர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சில பாடல்களை மட்டும் அவரோட சொல்லிட்டு இந்த சித்தரினுடைய சிறப்பு என்னன்றதை கடைசியில சொல்லி முடிச்சிடுறேன். நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பேய் நாயகன் தாள் பெறவே, நெஞ்சும் மலையாதே அகப்பே நீ ஒன்றும் சொல்லாதே. பாவம் தீரவென்றால் அகப்பேய் பாவிக்கல்லாகாதே, சாவதும் இல்லையடி அகப்பேய் சத்குரு பாதமடி. உண்டாக்கி கொண்டதல்ல அகப்பேய் உள்ளது சொன்னேனே, கண்டார்கள் சொல்வாரோ அகப்பேய் கற்பனை அற்றதடி. பிச்சை எடுத்தாலும் அகப்பேய் பிறவி தொலையாதே, இச்சை அற்றவிடம் அகப்பே எம்மிறை கண்டாகே. இச்சை அற்றவிடம் அகப்பே எம்மிறை கண்டாயே. இது போன்று ஒரு 90 பாடல்களை மிக அற்புதமாக பாடியிருக்கிறார். நேரம் 10 நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால என்னால் அதிக பாடல்களை பாடுவதற்கு நேரம் இல்லை. இருந்தாலும் சரி, இதுவரையில் நம்ம அகப்பேய் சித்தர்னா யாருன்னு பார்த்தோம். அவருடைய சிந்தனை என்ன, அவருடைய செயல்பாடு என்ன, அவருடைய பாடல்கள் என்ன, எல்லாத்தையும் ஒரு மேலோட்டமா பார்த்துட்டோம். சரி, இவருடைய சிறப்பு என்ன, ஏன் இவரை வழிபடணும்? நவகிரகத்துல குருவுக்கு என்ன சிறப்பு உண்டோ அந்த சிறப்பு இவருக்கு உண்டு. நவகிரகத்துல குரு அவருக்கு என்ன சிறப்பு உண்டோ அந்த சிறப்பு அகப்பேய் சித்தருக்கு உண்டு. நம்ம இவருக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரத்தை அணிவித்து வியாழக்கிழமைகள்ல வழிபட்டால் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். என்ன பலன் கிடைக்கும்? பணப்பிரச்சனைகள் தீரும், புத்திரபாகிய பிரச்சனைகள் இருக்குல்ல அது தீரும், வேற அரசாங்க பிரச்சனைகள் இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அவையெல்லாம் தீரும். வயிறு குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தா அவை நீங்கும். இதை விட இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, நவகிரகத்துல ஒரு சிறப்பான இடத்தை பெறுபவர் தான் குரு. ஒருவருடைய ஜாதகத்தில் குருவால் ஏற்படக்கூடிய தோஷம் எது இருந்தாலும் சரி, குரு பகவான ஒரு ஜாதகத்துல ஒரு தோஷம் ஏற்படுது, ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம் அகப்பேய் சித்தரை வழிபட்டால் அந்த குரு தோஷம் பரிபூரணமாக விளங்கும். இது வந்து கண் கண்ட ஒரு உண்மை. எனவே இந்த அகப்பேய் சித்தரை வந்து நாம் தெரிஞ்சுக்கிற இதே நேரத்துல இவரை நாம் வணங்குவதால என்ன நன்மை, இவருக்கு பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்துல குருவுக்கு ஈடானவர் அப்படின்ற ஒரு அரிய செய்தியை இந்த இடத்துல நான் பதிவு செய்திருக்கிறேன். நல்லதொரு வாய்ப்பை தந்தமைக்காக திருமலைவாசன் அவர்களுக்கும் மற்றும் இணைந்துள்ள அனைத்து சிவபக்த கோடிகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், நன்றிகள்.
நன்றி சார், நன்றி சார். இறைவனருள் பரிபூரணமாக சூழ்க. உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இணையத்தில் இருக்கிறவங்க இனிமேல் பார்க்க போறவங்களுக்கும் வேற எந்த வார்த்தைகள் கிடையாது. அகப்பேய் சித்தர் ஒரு பாடல் வரிகளோடு ரொம்ப அழகான குரல் வளம். Super sir. நிஜமாலுமே இன்னைக்கு சிவனால் ஆட்கொண்டவர்கள் மட்டும், சிவன் அருள் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த நிகழ்வுல கலந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி சார், ரொம்ப ஹாப்பி. இப்ப நம்ம எலாபரேட் பண்ணிக்கிட்டே போனோம்னா எனக்கு ஒரு ஒரு வலையரங்கு பத்தாது, நான் அடுத்தடுத்துக்கு நம்ம கொடுக்கணுன்றதால மட்டும்தான் நான் கருத்துரைக்கோ மத்தக்கோ போகல. நிஜமாலுமே கருத்து இட வேண்டிய பதிவுகள் எல்லாமே உங்களது. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஐயாவை தொடர்ந்து சீனிவாசன் ஐயா இருக்கீங்களா? இல்ல, இணைப்புல அவருக்கு ப்ராப்ளம்.